நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிமிக்கி கலெக்ஷன், பேபி ஜிமிக்கி அந்த கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாலி கலெக்ஷன் அதுவும் பார்க்க போகிறோம். தாலி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ கவரிங்கில் எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, கவரிங்லேயும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அப்படியே வரிசையாக வந்து நம்ம கலெக்ஷன் எல்லாத்தையும் வந்து அப்படியே பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்னென்ன கலெக்ஷன் காட்டுறோம் அப்படிங்கிறத அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. ப்ரைஸ் சொல்கிறேன், என்ன ப்ரைஸ் சொல்கிறேன் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா முத்து வச்சுருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த பால்ஸ் தொங்கல் அந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், இந்த மாதிரி முத்து வச்சுருக்கிற இந்த ஜிமிக்கி வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். கீழே பாருங்கள், அதே முத்து தொங்கல். மேலே இருக்கிற கம்மல் பார்த்தீங்கன்னாலும் முத்து கம்மல். அதுலேயே பார்த்தீங்கன்னா பவளம் அதுவும் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். கீழே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பவளம் இருக்கும். மேலே கம்மல்லையும் பார்த்தீங்கன்னாலும் பவளம் இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். உங்களுக்கு ரெண்டையுமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சு காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். முத்து தொங்கலையும் பவள தொங்கலையும் பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் வச்சு காமிச்சிருக்கிறேன். ரெண்டுக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன், பாருங்கள். இதோட ஜோடி ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். ஒன்று வந்து பவளக்கம்மல், ஒன்று முத்துக்கம்மல். எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஜோடினாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம், சரிங்களா? மேலே கம்மலும் பவளம் இருக்கனால கீழே தொங்கலும் வந்து பவளம், அந்த மாதிரி மேட்சிங்கை வந்து நம்ம இந்த ஜிமிக்கில் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிறவங்க வந்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வச்சு வாங்கிக்கலாம். இல்லை முத்துக்கம்மல் வேணும், பவளக்கம்மல் வேணும்னு சொல்லி கூட நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி காமிச்சிருக்கிற கம்மல், அடுத்த கம்மல் பார்த்தீங்கன்னா பேபி கம்மல். இந்த பேபி கம்மல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து அப்படியே வரிசையை நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே வரேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு கல் இருக்கும். நல்லா உங்களுக்கு தெளிவாக தெரிற மாதிரி கூட வச்சு காட்டுறேன். ஏன்னா இது வந்து பேபி கம்மல்ங்கிறதுனால சொரா கொஞ்சம் சிறுசாக இருக்கனால நம்ம கைக்கே நம்ம பிடிக்க முடியல. அந்தளவுக்கு தான் வந்து பேபி கம்மல் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோம் அழகாக. இதில் பார்த்தீங்கன்னா கல் இருக்காது, அதே பேபி கம்மல் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல் இருக்காது. அந்த இதில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கல் இருக்கும், இதில் பார்த்தீங்கன்னா கல் இருக்காது. உங்களுக்கு ரெண்டையுமே வந்து காட்டுறேன் பாருங்கள், வித்தியாசம் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த கல் வச்சுருக்கிற ஜிமிக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து அதாவது ஒரு 5வது படிக்கிற குழந்தைங்க வரைக்கும் இந்த ஜிமிக்கி வந்து யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு இது நல்லா கோல்டு ஜிமிக்கி எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே வந்து இந்த ஜிமிக்கி இருக்கும். நல்லா ஃபினிஷிங் எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு எல்லா பக்கமே அப்படியே காமிச்சிருக்கிறேன். சிவப்பு கல் வச்சுருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். வெறும் 100 ரூபாய்க்கே வந்து நம்ம இந்த அழகான ஜிமிக்கி கொடுக்குறோம். நம்மக்கிட்ட சொல்லியிருக்கிறேன், ஒரு ஜோடி ஜிமிக்கி வேணாலும் நீங்கள் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? அடுத்து பாருங்கள், கல் இல்லாத ஜிமிக்கி, அதையும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல கல் வச்ச ஜிமிக்கி காமிச்சிருந்தேன், 100 ருபீஸ் சொல்லியிருந்தேன். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் கல் வைக்காத ஜிமிக்கி, இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 100 ருபீஸ் தான்.
நல்லா ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா பால், அந்த மாதிரி பால் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்க அந்த அளவுக்கு வந்து இதை போட்டுக்கலாம். நல்லா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல் இல்லாதனால நல்லா ஒரு தங்க ஜிமிக்கி எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே வந்து இந்த ஜிமிக்கி இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே வந்து அருமையாக இருக்கும். இதுவும் ஒரு ஜோடி வந்து 100 ரூபா தான், பேர் 100 ருபீஸ். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அடுத்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு கல் இல்லாமல் அழகாக வந்து அதோட ஜிமிக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். தனியாக அப்படியே ஆடுற மாதிரி பாருங்கள், எப்படி இருக்கும் பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். 100 ரூபாய்க்கே வந்து இந்த அழகான இந்த ஜிமிக்கி வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? நம்ம காமிச்சிருக்கிற ஜிமிக்கி 3 ஜிமிக்கி காமிச்சிருக்கிறேன், 100 ருபீஸு. அடுத்து பாருங்கள் ஜே கம்மல். இந்த ஜே கம்மல்லையும் பார்த்தீங்கன்னாலும் நல்லா பாருங்கள், உங்களுக்கு முதல்ல ஒரு டைம் நல்லா காமிச்சிடறேன், ஃபினிஷிங் காமிச்சிடறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த ஜே கம்மலில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஜிமிக்கி தொங்கல் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ஜே கம்மலில் ஜிமிக்கி தொங்கல் வந்து 100 ரூபாய்க்கு நம்ம தான் கொடுக்குறோம். சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்கும், அருமையாக இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னாலும் போகாது அவ்வளோ சீக்கிரத்தில். நம்ம விலை கம்மியாக கொடுக்கறதுனால கலர் போயிருமோ ஃபினிஷிங் இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து நேரடியாக தயார் பண்ணுற இடத்துலையே வாங்கி நம்ம நேரடியாக மக்கள்கிட்டே சேல்ஸ் பண்ணுறதுனால தான் விலை வந்து நம்ம வந்து ரொம்ப கம்மியாக வந்து நம்மளால் கொடுக்க முடியுது. உழைப்பும் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப நாள் உழைப்பு இருக்கும். நம்மக்கிட்ட வாங்கினவங்க எல்லாருமே யூஸ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம பொருள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஜோடியாக வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஜே கம்மல் எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த ஜே ஜிமிக்கி இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். ஒரு அருமையான ஜிமிக்கி ஜே ஜிமிக்கியில் வந்து கொடுத்துருக்குறோம். பேர் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர், நம்ம நம்பர் வாட்ஸ்அப் நம்பர், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஜே ஜிமிக்கி அப்படின்னு சொன்னீங்கனாலும் இந்த ஜிமிக்கி வந்து எடுத்து உங்களுக்கு ஒரு ஜோடினாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். சரிங்களா? அடுத்து நீங்கள் பார்க்குற ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபா. இது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் மேலே இருக்கிற கம்மல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கம்மல் வந்து ஸ்டோனில் இருக்கிறனால தான் இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் வந்து 150 ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுக்குறோம். கம்மல் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா அது அப்படியே நல்லா ஒரு கோல்டு கலரில் எப்படி கம்மல் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். கீழே ஜிமிக்கியும் பார்த்தீங்கன்னா கோல்டு ஜிமிக்கி எப்படி இருக்குமோ அந்த டைப்பில் வந்து கொடுத்துருக்குறோம். ஒரு அருமையான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அருமையான ஸ்டோனில் வந்து ஜிமிக்கி வச்சுருக்கோம். இந்த ஸ்டோன் ஜிமிக்கி 150 ரூபாய்க்கு வந்து ஒரு நல்ல ப்ரைஸில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி தான் இருக்கும். எல்லாமே வந்து கம்மியான ரேட்டில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ஜிமிக்கி கலெக்ஷன் வந்து எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து நம்ம தாலி கலெக்ஷன் அதுவும் பார்த்துருவோம். இன்றைக்கி காமிக்கிற இந்த தாலி பார்த்தீங்கன்னா ஐம்பொன் தாலி கிடையாது, கேரண்டி அதோட சேர்ந்தது தான். சரிங்களா? கேரண்டி தாலினாலும் உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிக நாள் இருக்கும். வெறும் 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த செட்டு மொத்த செட்டும் பார்த்தீங்கன்னா இந்த செயினோட ஜாயின் பண்ணியே பார்த்தீங்கன்னாலே வெறும் 250 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இந்த சொக்கர் மீனாட்சி தாலி, நடுவில் சதுரப்பட்ட குண்டு, காசு, நாணல், இது எல்லாமே கோர்த்தே நம்ம செயினில் ஜாயின் பண்ணியே வெறும் 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கேரண்டி ஐட்டம் தான். சரிங்களா? அதுலேயே பார்த்தீங்கன்னாலே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த தாலி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட இந்த தாலிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ஒரு டிசைன் மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதோட பின்னாடி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இந்த பின்னாடி பார்த்தீங்களா இந்த மாதிரி இருக்கும் இந்த தாலியில். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டிசைன் கேட்குறதுனால நம்ம வந்து 4 டிசைன் காமிச்சிருக்கிறோம். உங்களுக்கு இதில் எந்த டிசைன் வேணாலும் வாங்கிக்கலாம். இது ஃபஸ்ட்டு டிசைன். செகண்டில் பார்த்தீங்கன்னா அதே தாலி தான், ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டை அப்படி போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னாலும் 250 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். 250 ரூபாய்க்கு தான் இந்த செட்டே நம்ம வந்து கொடுக்குறோம். எந்த தாலி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், செட்டாகவே வாங்கிக்கலாம். 250 ரூபாய்க்கு ஒரு நல்ல ப்ரைஸில் கொடுக்குறோம். அடுத்து மூணாவது டிசைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாமம் போட்டிருக்கோம். இந்த தாலியில் பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்கள், உங்களுக்கு திருப்பி காட்டுறேன். இந்த தாலியோட இதில் பார்த்தீங்களா பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாமம் போட்டிருக்கோம். இந்த மாதிரி நாமம் போட்ட தாலி அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் இந்த 3 டிசைனில் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா தாலி. இந்த கர்நாடகா தாலி பார்த்தீங்கன்னா நம்ம கேரண்டி ஐட்டத்துலேயே கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கர்நாடகா தாலியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 தான். பாசி எல்லாமே கோர்த்து, நடுவில் கருப்பு பாசி, ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா பவள பாசி, ரெண்டு கோர்த்தே பார்த்தீங்கன்னாலே வெறும் 200க்கு தான் கொடுக்குறோம். வெறும் 200க்கு இந்த கர்நாடகா தாலி வந்து ஒரு நல்ல ப்ரைஸில் வந்து நம்ம கம்மியான ரேட்லேயே கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க வந்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள் எல்லாமே கேரண்டி ஐட்டத்தோடு சேர்ந்தது தான். உங்களுக்கு இதில் என்ன பொருள் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பர் தான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி வைங்க. வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் நீங்கள் எந்த ஊரில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் ஒரு ஜோடி வேணாலும் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.